அண்மை செய்தியை பார்க்கிறோம். Madurai பாரபத்தியில் நடைபெறவுள்ள தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு விஜய் பேச இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் குறித்த அம்சங்கள் இந்த தீர்மானத்தில் இடம்பெறும் கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் நவீத் இணைகிறார். அவரிடம் பேசலாம். நவீத், நாற்பத்தைந்து நிமிடங்கள் விஜய் பேசக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பல தீர்மானங்களும் இதுல நிறைவேற்றப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. விவரம் என்ன?
காயத்ரி, தமிழக வெற்றி கழகத்தின் இந்த இரண்டாவது மாநில மாநாடு இன்று மிக பிரம்மாண்டமாக Madurai யில் இருக்கக்கூடிய பாரபத்தியில் நடைபெறுகிறது. சரியாக மூன்று மணிக்கு இந்த மாநாடு துவங்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் விஜய் என்ன பேச போகிறார், அவரது பேச்சு எவ்வாறு இருக்கும், எந்த நேரத்தில் அவர் பேச போகிறார் என்று பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த மாநாட்டில் கட்சியின் தலைவர் விஜய் நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு ஒரு மணி நேரம் பேச இருக்கும் இருக்க போவதாக தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த மாநாட்டில் விஜய் பல்வேறு தீர்மானங்களை வலியுறுத்தி அவர் பேச இருக்கிறார். குறிப்பாக கவின் ஆணவ கொலை அது போன்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகளை தீர்மானங்களாக வைத்து அவர் பேச இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற கரு பொருளுடன் நடைபெறுகிறது. இந்த மாநாடு இன்று சரியாக மூன்று மணிக்கு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவருடைய பேச்சு குறைந்தது நாற்பத்தைந்து நிமிடம் முதல் அதிகபட்சம் ஒரு மணி நேரமாக இருக்கும் எனவும் இந்த அவர் பேசக்கூடிய அந்த பேச்சில் பல்வேறு அரசியல் கருத்துகளையும் அவர் பேச இருக்க போவதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. காயத்ரி.
நன்றி நவீத் விவரங்களுக்காக.